கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன். அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். சங்கீதம் 147:9. சித்தார்த்தன் என்ற ஒரு அரசகுமாரன் இயற்கை அழகையும் பறவைகளையும் மிருகங்களையும் நேசித்து அன்பு செலுத்தி வந்தான். ஒரு நாள் அவன் எதிரில் ஒரு புறா துடிதுடித்து விழுந்ததாம். அதனது மென்மையான உடலில் ஒரு அம்பு தைத்திருந்தது. கண்ணீரோடு அந்த அம்பை எடுத்துவிட்டு அந்த காயத்திற்கு பச்சிலை வைத்து கட்டினான். ஆசையோடு அந்த புறாவை மார்போடு அணைத்து கொண்டிருந்தான். அந்த வேளையில் அப்புறாவை வேட்டையாடின தேவதத்தன் வந்து அந்த புறாவுக்கு சொந்தம் பாராட்டினானாம். சித்தார்த்தனோ அதை கொடுக்க மறுத்துவிட்டான். அவ்வழியே வந்த ஒரு துறவி இவர்கள் பேசுவதை கவனித்து கொண்டு நின்றார். தேவதத்தனோ அப்புறாவின் மீது சிறிதும் இரக்கமின்றி அம்பு தொடுத்துள்ளான். அவன் அதன் உயிரை மதிக்கவில்லை. ஆனால் சித்தார்த்தனோ அதன் உயிர் மேல் ஆசை வைத்து அதை காப்பாற்றியுள்ளான். எனவே இந்த புறா சித்தார்த்தனுக்கே உரியதாகும் என்று கூறினாராம். தேவதத்தன் வாயடைத்து தன் வழியே போய்விட்டானாம். புறாவின் காயம் ஆறியதும் அழகாய் பறந்து சென்றது என்று ஒரு புராண கதை கூறுகிறது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மையும் அழிவுக்கு நேராக இழுத்து சென்ற பிசாசின் கரங்களிலிருந்து நம் ஒவ்வொருவரையும் மீட்டெடுத்த தேவாதி தேவனுக்கே நாம் உரிமையுடையவர்கள், சொந்தமுடையவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் நன்றியோடு சாட்சியாய் வாழ வேண்டும். நமது காயங்களை ஆற்றுகின்ற அருமருந்தாக அவர் நமது வாழ்க்கையில் செயல்பட்டு வருகிறார். மனிதர்கள் மீது மட்டுமல்ல, ஆண்டவர் தான் சிருஷ்டித்த பறவைகள் மிருகங்கள் மீது கூட அவர் அன்பை பொழிகிற தேவனாய் இருக்கிறார். தனது சிருஷ்டிப்பு அனைத்தின் மேலும் அன்புள்ள தேவனாய் காணப்படுகிறார் நம் பரமபிதா. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதுமில்லை. ஆனால் அவைகளையும் கரிசனையோடு போஷிக்கும் தேவன் நமது பரமபிதா. அவைகளை பார்க்கிலும் ஆண்டவரது பார்வையில் விசேஷித்தவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆகவே நம்மை படைத்த தேவன் அவைகளை காட்டிலும் நம் மீது மிகுந்த அன்பு வைத்த தேவனாய் இருக்கிறார்.
மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவன் அவரது சாயலில் படைத்த நம் ஒவ்வொருவரையும் போஷித்து வழி நடத்தாமல் இருப்பது எப்படி? ஆகவே நாம் விசுவாசத்தோடு அவர் மீது நம்பிக்கை கொள்வோம். நம்மீது அன்பு வைத்த தேவனை நாம் அவரது துதியை பறைசாற்றுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆண்டவரே பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறீர். உமது சாயலில் படைத்த எங்களது ஜெபத்திற்கும் எங்களது விசுவாசத்திற்கும் நீர் பதில் கொடுத்து ஆண்டவரே உமது நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவாய் எங்களை இந்த நாளில் பயன்படுத்தி அருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.